மேஷம். இந்த வாரம் மேஷ ராசிக்காரர்கள் முகத்தில் ஒரு புன்னகை உறுதி. பணம் தேவைக்கேற்ப வந்து சேரும். பாக்கெட் பணம் குறையாம சீராக வரும். கணவன் மனைவிக்குள் ஆசைப்பட்ட விஷயங்கள் நனவாகுது. மூத்த பெண் உறவினரால் திடீர்னு ஒரு நல்ல சுபநிகழ்வு நடக்க வாய்ப்பு இருக்கு. தள்ளிப்போன திட்டம் இப்போ வெற்றியாகும். வேலைக்குப் போறவர்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம், பதவி உயர்வு. பயணம் செல்ல நேரிடும். ஆனா அந்த பயணம் வெறும் வேலைக்கா இல்ல, நல்ல பலன்களையும் தரப்போகுது. வழக்குகளும் உங்கள் பக்கம் கைகூடப் போகுது. ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்கள், இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய ஸ்டார்ட். புதிய காரோ வண்டியோ வாங்கும் சிந்தனை வந்து போயிடும் இல்ல, நேரிலே வாங்குவீங்க. உறவினர்கள் உங்களை அன்போடு அணுகுவாங்க. தம்பதிகள் விட்டுக் கொடுத்து வாழலாம் என நம்புறாங்க. ஒற்றுமை மேலோங்கும். பக்கத்து வீட்டாரோட நட்பு உறவு வலுக்கும். பயம், பதட்டம் எல்லாம் குறையும். மனசு தெளிவாகும். வெளியூர் பயணமும் இருக்கக்கூடும். வேலைக்காரர்களுக்கு பணி சுமை குறையும். ஆரோக்கியமும் சிறக்கும். மிதுனம். மிதுன ராசிக்காரர்கள் கவனமா இருங்க. வீட்டுக்கு வெளியே சாப்பிடுறதுல கட்டுப்பாடு வைக்கணும். உடம்பு உங்க கேள்வி கேட்டிருக்குது, இதான் நேரம் கவனிக்க. இணையம், ஆவணங்கள் போன்ற விஷயங்களை செம்மையா பாதுகாப்பீங்க. ஒரு சுப நிகழ்வு வீட்டில் கூட திடீர்னு நடந்துரும். பணச் சேர்க்கை கூடும். நிலம் சம்பந்தமான தொழிலில் நல்ல லாபம். மனைவி குடும்பத்தோட நல்ல உறவு உருவாகும். தம்பதிகளுக்கு பாசமும் புரிதலும் அதிகம். நண்பர்களோட ஒரு சின்ன சுற்றுலா பிளான் கூட உருவாகும். கடகம். கடக ராசிக்காரர்கள், உடம்பு சின்ன சின்ன சிக்னல்ஸ் காட்டும், கவனிக்க நேரம் இதுதான். மருத்துவ செலவுகள் வந்து போகலாம், அதையும் திட்டமா சமாளிக்கலாம். உறவினர்கள் உதவி செய்றாங்க. அப்படியே அல்லாத நேரத்தில் எதிர்பாராதவங்க கை கொடுப்பாங்க. வீட்டில் பெரியவர்கள் சொல்வது கேளுங்க, அங்கதான் வழி இருக்கு. மாணவர்களுக்கு விளையாட்டுத் துறையில் பயிற்சி, வாய்ப்பு இரண்டும் கிடைக்கப் போகுது. நாளைய ராசி பலன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.